Hello guys, welcome to the R K ANIME LOVER. போன எபிசோடு பார்த்து இந்த எபிசோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மனம் பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஓகேவா நண்பர்களே, அப்படியே அந்த ஹைப்புங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. வாங்க நம்ம கடை கடன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். போன எபிசோடில் ஹீரோ அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ண போயிருப்பான். அதோட அப்படியே ஸ்டன் ஆகி முடிச்சிட்டோம். அதுலேருந்து இப்போ நெக்ஸ்ட் எபிசோடு பார்க்கலாமா? நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ணதுக்கு வேகமாக போயிருப்பான். அதோட நம்ம ஹீரோ அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிற மட்டும் காட்டுறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த மான்ஸ்டரோட உடம்புல கத்திய சொருவும் நாப்பில் காட்டுறாங்க. அப்படியே நம்ம ஹீரோ பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே பிளட்டு சொட்ட ஆரம்பிக்குது. தக்காளி சட்னி கொத்த கொத்தன்னு ஊற்றுது. ஏன்னா நம்ம ஹீரோ குத்தி தூக்கி விட்டுஞ்சிருந்து இந்த மாஸ்டர். ஹீரோ நினைக்கிறேன் இதோட நம்ம கதை முடிஞ்சிடுச்சா அப்படின்னு டக்குன்னு அப்படியே அங்கிட்டு தூக்கி போட்டது நம்ம ஹீரோவை. நம்ம ஹீரோ மனசில் நினச்சி பார்க்குறோம். அப்போ தான் நம்ம சிஸ்டம் மாணவி நீங்கள் வந்து சீக்கிரம் சாக போகிறீங்க, அதனால் உங்களோட உயிரை போடாமல் பிடிச்சி வைக்கிறோம் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் காட்டும். அதுவும் ஒரு நிமிஷம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ அடி சாகும் போதுனாச்சும் நிம்மதியாக சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்கிறான். அடி இந்த மாஸ்டர் என் நெஞ்சிலேயே குத்தி பொழந்துட்டுறான், ஆனால் என்னை சாக விடுங்கடா கொஞ்சம் சீக்கிரம் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அட்டாச்சை என் வாழ்க்கை இப்படி தான் முடியணுமா, இங்கே பாரு அந்த பொண்ணுக்கிட்ட எதுக்கு அந்த மாஸ்டர் போயிட்டுருக்கு அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். இது டேமிட்ரா, இவ்வளோ போராடியும் என்னால் ஒன்றும் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏதோ வரமாட்டே தெரியுது. ஒரு பெரிய மான்ஸ்டர் அப்படியே பொழந்துக்கிட்டு வெளில வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவும் யோசிச்சு பார்க்குறான். டேய் நான் பண்ணதில் நான் பண்ணதில் ஒரு விஷயம் நான் பண்ணதில் ஒரு விஷயம் நீங்களும் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உயிரோடு இருந்திருப்பீங்களாடா. நீங்கள் அப்படியே ஏன் இவ்வளோ வீக்காக இருந்தீங்கன்னு எனக்கு தெரியலடா. என்னை மட்டும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்திருந்தீங்கன்னா இந்நேரம் என்னோட உயிரோடு இருந்திருப்பீங்கல்ல, ஒருத்தர் கூட இறந்துருக்க மாட்டீங்கல்ல, எல்லாரும் என்னோட சேர்ந்து போராடி இந்த மொத்த மான்ஸ்டர் நம்ம அழிச்சிருக்கலாம்ல அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே திட்டிகிட்டு இருக்கான். எதுவாக இருந்தால் என்ன, நம்மளோட நேரம் முடிஞ்சிருச்சு, சரி நம்ம நிம்மதியாக போய் சேருவோம் அப்படின்னு ஹீரோ கண்ணை மூடுறான். கண்ணை மூடிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு கையில் இருக்க ஸ்டோனு மினுக்குது. ஆமாம் அந்த பொண்ணு ஏதோ பாதுகாக்கிறதுக்கு நினச்சிருக்கா போலையே அப்படின்னு ஹீரோ அந்த பொண்ணையாக பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன அது அது அப்படின்னு பார்க்கும்போது அந்த மாஸ்டர் சொல்லுது, ஏய் இந்த பக்கம் வராத, இந்த பக்கம் வராத அப்படின்னு சொல்லுது. நம்ம ஹீரோ பொறுமையாக நடக்க ஆரம்பிக்கிறான். அந்த மாஸ்டர் ஹீரோ அப்படியே கொடூரமாக பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ போயிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு ஒரு புது ஸ்கில் அன்லாக் ஆகுது, உங்களுக்கு ஒரு புது ஸ்கில் அன்லாக் ஆகுது, அதை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வருது. என்னென்னு பார்த்தா ஹீரோக்கு டைம் ஸ்டாப்பிங் அப்படிங்கிற ஸ்கில்லு ஆனாவது ஹீரோவுக்கு. நம்ம ஹீரோன்னு நினச்சி பார்க்குறோம், என்னது டைம் ஸ்டாப்பிங் ஸ்கில்லா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே பொறுமையாக நவந்து போய் அந்த ஸ்டோன் எடுத்துடுறான் ஹீரோ. பசக்கர் ஸ்டோன்னு ஒரு ஸ்டோனு, அந்த ஸ்டோனை வச்சு உங்களோட பழைய வாழ்க்கைக்கு நீங்கள் மறுசுழற்சி செஞ்சு போகலாம், இந்த ஸ்டோனு மொத்த மனுஷங்களோடையும் வாழ்க்கையும் உள்ளடக்கியது அப்படின்னு அந்த ஸ்டோனோட டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கு. என்னது இந்த ஸ்டோனை வச்சு என்னால் என்னோடய பழைய வாழ்க்கைக்கு போக முடியுமா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அந்த மான்ஸ்டர் பயங்கரமாக கத்திட்டு உடச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ அந்த மான்ஸ்டரை பார்த்து, டேய் பிச்சே பைத்தியக்காரா, நம்ம அடுத்த வாட்டி சந்திப்புண்டா அப்படின்னு ஹீரோ அந்த மான்ஸ்டரை பார்த்து சொல்லிகிட்டு இருக்கான். அந்த மான்ஸ்டர் ஹீரோ அப்படியே கடிக்கிறதுக்கு பயங்கரமாக வந்துகிட்டு இருக்குது. அந்த ஸ்டோன் ஆன் ஆகுது. அப்படியே டைம் ரிவர்ஸில் போகிற மட்டும் தெரியுது. பொறுமையாக அப்படியே கிளிக் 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 கிளிக்குன்னு சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோட சின்ன வயசை காட்டுறாங்க. யாருக்கிட்டையும் பேசாமல் தனியாக உட்காந்துருக்காங்க ஹீரோ. நான் எதுக்கு பிறந்தேன்னே தெரியல. என்னோடய சின்ன வயசில் என்னோடய அப்பா அம்மா அவங்களோட அந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு என்னை பிடிச்சி போட்டு அடிப்பாங்க. நான் எப்போவுமே தனிமையிலே இருந்தேன். ஆனால் இப்போ நான் அது மட்டும் கிடையாது. நான் இப்போ ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கேன், ரொம்ப என்னோடய வாழ்க்கை எப்படி மாறப்போகுதுன்னு எனக்கு தெரியும், அதனால நான் இப்போ பழைய மாட்டம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ முடிக்கிறான். அப்படின்னு வேறு இடத்துல கண்ணை முழிக்கிறான். ஒரு இடத்துல கண்ணை முழிச்சிட்டு ஹீரோ அப்படியே பேந்த பேந்த முழிக்கிறான். நம்ம ஒரு வழியா வந்துட்டோமா, இது உண்மை தானா, இது இது என்னோடய ரூமு தானே, கண்டிப்பாக இது என்னோடய ரூமு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தன்னோட ஃபோனை எடுத்து பார்க்குறான். அதில் நான் ஒரு வழியாக பின்னாடி வந்துட்டோம் போலையே, பதினொன்று தான் ஆகுது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னா, அப்படின்னா அடுத்த வருஷம் பிறக்க போதா, ரெண்டாயிரத்தி இருபது பிறக்க போதா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். எல்லாருக்கும் தெரியாது, அடுத்து புத்தாண்டுக்காக அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பீச்சா திங்க ஆரம்பிக்கிறான். ஆகா, பீஸா தின்னி எவ்வளோ நாள் ஆச்சு, எப்பா இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு ஹீரோ பீஸா தின்னுக்கிட்டு இருக்கான். அப்படியே அந்த பொண்ணு தான் அந்த ஸ்டோனை வச்சிருந்துச்சு, எதுக்கு அந்த பொண்ணு பயன்படுத்தலை, இது ஏதோ பெரிய மர்மம் இருக்குது அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு வெளில வந்து டைமை பார்த்துக்கிட்டு இருக்கான். எல்லாரும் இப்போ டைமை தான் கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா அடுத்த வருஷம் பிறக்க போதில், இந்த வருஷம் பிறக்க போகிறதுனால எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. டைமை பார்த்துக்கிட்டு எல்லோரும் டிவியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அடுத்த வருஷம் பிறக்கிறதுக்கு. ஆனால் அடுத்த வருஷம் பிறக்கும் போது ஒரு பெரிய ஒரு ஆபத்தே நடக்க போகுது இந்த உலகத்துக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். பன்னெண்டு மணி ஆனோடனேயே அவங்க எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்துக்கிட்டு இருக்குது. ஒரு பெரிய போர்ட்டல் உடச்சிக்கிட்டு பெரிய மான்ஸ்டர் ஒன்று அப்படியே வெளில வர ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ பார்த்துட்டு, ஓ இது ஆரம்பிச்சிருச்சா, அது ஏராங் மாஸ்டர் தானே அப்படின்னு ஹீரோ அந்த மாஸ்டரை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த மாஸ்டரும் பயங்கரமாக கடிச்சிட்டுக்கிட்டு வெளில வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் ஒரு நோட்டிஃபிகேஷன் மட்டும் வர ஆரம்பிக்குது. ஹலோ, இந்த உலகம் இப்போ அழிய போகுது, அதனால உங்களுக்கு பரிதாபப்பட்டு ஒருத்தர் உதவி பண்ணுறாரு, நீங்கள் இந்த உலகத்தை காப்பாற்றணும்னா லேபரின்த்துக்குள்ளே போங்க, உங்களோட எந்த ஆயுதமும் இந்த மாஸ்டருக்கு எதிராக பயன்படுத்தாது, அதனால் லேபரின்த்துக்குள்ளே போயிட்டு நீங்கள் லெவலப் ஆகுங்க, அந்த லேபரின்த்தை கிளியர் பண்ணிட்டு உங்களோட பவரை எடுத்துக்கோங்க, அப்போ தான் நீங்கள் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா உங்களால் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியாது அப்படின்னு அந்த நோட்டிஃபிகேஷனில் வருது. நிறைய பேர் எங்களை காப்பாற்றுங்க, எங்களை காப்பாற்றுங்க, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு நிறைய பேர் கடந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு உட்காந்துக்கிட்டு யாராச்சும் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அப்படியே மாசம் நடந்து வந்துட்டுருக்கான். என்னது ஹெல்ப்பா, போங்கப்பா போங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நம்மளோட ஆட்டத்தை காட்ட வேண்டியது தான். நம்ம இப்போ போன வாழ்க்கை மட்டும் கிடையாது, இந்த வாழ்க்கையில் நம்ம பவர்ஃபுல்லாக மாறணும், அதனால் நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டியது வேறு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சோல் மோடை தேர்ந்தெடுக்கிறோம். ஹீரோ சின்ன வயசுலேருந்து இருப்பான், அதை காட்டுறாங்க. அப்படியே அதை காட்டிக்கிட்டே ஹீரோ சொல்ல ஆரம்பிக்கிறான், யார் யார் என்னென்ன கிளாஸ் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்றாப்புல அவங்களுக்கு பவர் கிடைக்கும் அப்படின்னு. Easy Mode, இந்த மோடு எடுத்தவங்கெல்லாம் ஃபார்மிங் பண்ணுறதுக்கும் விளைய வச்ச பொருளை அறுவடை செய்கிறதுக்கும் தான் ஏற்றது. அவங்களால ஒன்றும் ஹண்ட்லாம் பண்ண முடியாது. அதே நார்மல் மோடு எடுத்தவங்களால ஒரு உல்ஃபை ஒன்றா சேர்ந்து வேட்டையாட முடியும். அதே ஹார்டு மோடு எடுத்தவங்களால ஒரு ஆர்க் மான்ஸ்டரையே ஒன்றா சேர்ந்து அழிக்க முடியும். அதே ஒரு சோல் மோடு எடுத்தவங்களால ஒரு ட்ராகனையே ஸ்லைஸ் பண்ண முடியும். அவங்களால எதை வேண்டாலும் பண்ண முடியும். அதுக்கான பவர் சோல் மோடு எடுத்தவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் தேர்ந்தெடுக்க போகிறது சோல் மோடு அப்படின்னு சொல்லிட்டு சோல் மோடை ஹீரோ தேர்ந்தெடுக்கிறான். ஹீரோவோட கிளாஸ் அப்படியே மாற ஆரம்பிக்குது. நீங்கள் உங்களோட பாதையில் ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்னு ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. ஹீரோ கொண்டு போய் ஒரு டவுன் மட்டும் இருக்காங்க இறக்கி விட்றாங்க. நம்ம ஹீரோ சுற்றி முற்றி பார்த்துட்டு, ஓ இந்த இடமா அப்படின்னு ஹீரோ அந்த இடத்த தெரிஞ்ச முன்னாடியே பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோ அப்படியே இந்த சிட்டியை அப்படியே சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறான் ஹீரோ, எப்பா நான் மறுதிருப்பி இந்த சிட்டிக்கு வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டே பார்த்தா ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிக்குது. ஆமாம், இங்கே வந்தோடனே எவன்டா அது எனக்கு மெசேஜ் பண்ணுறது, அதுவும் இதில் ஒண்டியும் தான் நம்மளால் மெசேஜ் பண்ணிக்க முடியும், பார்த்துக்க முடியும், பேசிக்க முடியும் அப்படின்னு அதில் போட்டிருக்கு. என்னது இதெல்லாம் எவன்டா பார்த்துக்கிட்டு இருப்பா, எனக்கு இப்போதைக்கு நான் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நடந்து போயிட்டுருக்கான். அப்போ அந்த பொண்ணு சொல்லியிருக்கும், ஆமாம் என்பிசிலாம் வந்துட்ட சொன்னதே சொன்னதே திரும்பி சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா அப்படின்னு ஹீரோ அந்த பொண்ணை பார்த்து கேட்குறான். அப்படிலாம் இல்லையே, அவங்களாம் சுதந்திரமாகவும் அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருந்தாங்களே, பார்க்குறது அவங்க அசல் மனுஷன் மட்டுமே இருந்தாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து நிற்கிறான். அங்கே ஒரு வயசான ஒருத்தர் தான் இருப்பாருன்னு சொல்லும் போது இங்கே எங்கே ஒருத்தன் உட்காந்துருப்பான், எதுக்கு இது என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த பொண்ணு என்னமோ வயசான ஆளுன்னு சொன்னிச்சு, இங்கே என்னமோ ஒரு சின்ன பையன் உட்காந்துருக்கான் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ போயிட்டு நான் இந்த லேபரிந்துக்குள்ளே போகணும் அப்படின்னு அந்த பையனை பார்த்து சொல்லும் போது அவன் எந்திரிச்சு அவனோட ஆறாவை ரிலீஸ் பண்ணுறான். என்னடா அது இவ்வளோ கொடூரமான ஆறாவை இருக்குது அப்படின்னு ஹீரோவே மிரண்டு போயிடுறான். எப்பா நான் தான்ப்பா இந்த கேட் கீப்பரு, நீ உள்ளே போகணும்னா நான் தான் உனக்கு வழியெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். என்னோடய பேர் வந்து புரோக்கமோன் அப்படின்னு ஹீரோவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன். அப்படியே ஹீரோ பார்த்துட்டு நீ தான் இங்கே வந்த ஃபஸ்ட்டு ஆள், அதனால் பார்த்து பத்திரமா போகணும், நீங்கள் வந்து முன்னாடி போயிட்டு தோற்று போயிடுச்சுன்னா அது உங்களோட பொறுப்பு. அப்படியே ஹீரோ அவனை பார்த்து நினைக்கிறான், ஆமாம் இவன் என்ன என் பேரை புரோக்கமோன்னு வச்சுருக்கான், இவனை பார்த்தா அந்த பொண்ணு சொன்ன மட்டும்தான் இருக்கான், இவன் அவனுக்கு உண்மையாக ஏதோ அதான் பேசிக்கிட்டு இருக்கான், அதோட இவன் வந்து கொஞ்சம் புத்திசாலியாகவும் இருக்கான், அதெல்லாம் கண்டிப்பாக மேட்ச் ஆகுதே அப்படின்னு ஹீரோ அவனை பற்றி வச்சுக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக அவனும் ஏதோ ஒரு அழிஞ்ச உலகத்துலேருந்து தான் வந்திருக்கணும் அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ அவன் நினைக்கிறான், இவனோட அமைதியாக இருக்கான், இவன் தான் அமைதியான உலகத்துலேருந்து வந்திருக்கானோ, இவ்வளோ கோவப்படாமல் காமாக இருந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ சொல்லிட்டு இருக்கான், வந்தோடனே அவனோட மூஞ்சி முறையை பேக்கலாம் தான் இருந்தேன், ஆனால் இப்போ அவனை அடிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு இருக்கான். டக்குன்னு அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான், நீ இந்த லேபரிந்துக்குள்ளே போகணும்னா நீ ஒரு நூறு ஃப்ளோர் ஏறுற மட்டும் இருக்கும், அதுலேயே நீ அறுபதாறு ஃப்ளோர் போனீன்னா இன்னும் கஷ்டமாயிரும், உனக்கான ஃபுட்டு எல்லாத்தையும் நீயே ப்ரிப்பேர் பண்ணுற மட்டும் இருக்கும், கரெக்டாக எடுத்துகிட்டு போனால் நீ கரெக்டாக அங்கே லேபரிந்தை கிளியர் பண்ணலாம் அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லிட்டு இருக்கான். ஓ அப்படியா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு ஹீரோ அவனை பற்றி கேட்குறான். அவன் அப்படியே கொட்டாய் விட்டுக்கிட்டே, ஓ நான் உனக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரை பற்றி சொல்லு நினைக்கிறியா, அங்கே ஒரு வயசானவன் இருக்கான், அவன்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறான் ஹீரோவை பார்த்தவன். அந்த காங்டாயம் ஒன்று சொல்லியிருக்கோம், அந்த கிழவன் இருக்கானே அவன் எது சொன்னாலும் திட்டுவான், அவனை புகார் பண்ணாலும் என்ன அடிப்பான் தெரியுமா, கிட்டத்தட்ட செத்து பொழைச்சி தான் நான் அந்த கொஸ்டியே கிளியர் பண்ணேன், கண்டிப்பாக அது முடிஞ்சிருக்கும், அப்படி தான் முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஹீரோ மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கான். சரிப்பா உனக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன் சரின்ட்டு அவன் ஒரு பேக்கில் இருந்து ஒரு ஈட்டி மட்டும் இருக்குது, அந்த ஈட்டியை எடுத்து அப்படியே ஸ்விங் பண்ணிகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவை பார்த்து சரி என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு பார்க்குறதுக்காண்டி ஹீரோ பார்த்து அட்டாக் பண்ணுறான். அந்த அட்டாக்கை ஹீரோ டாச் கூட பண்ணல, அப்படியே நின்றுட்டு இருக்கான். அவன் பண்ண அட்டாக்கு அப்படியே ஹீரோ பக்கத்தில் போய் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறான். நம்ம ஹீரோ அப்படியே பார்த்து அவன் சிரிக்கிறான், இவன் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கான், இவன் ரொம்ப வித்தியாசமாகவே இருக்கான் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் சிரிக்கிறான். லெவல் ஒன் ஸ்வாடு இது துருப்பிடிச்சி போய் கிடக்கு, எப்போ உடையும்னே தெரியல, அட்டாக் பவர் ஒன்று தான் இருக்குது, இதை வச்சு சண்டை பண்ணுமா, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோ அந்த ஸ்வாடையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவன் பார்த்து கேட்குறான், என்னப்பா அந்த ஸ்வாடு ஒன்று பிடிக்கலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே நான் அப்படி ஒன்றும் சொல்லவே இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். சரி அப்படின்னா சரி நீ உள்ளே போ, போயிட்டு கரெக்டாக நீ உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் உள்ளே போகிறான். Thank you அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ உள்ளே போகும்போது அவன் இன்னொரு பொருளை தூக்கி ஹீரோட்ட போகிறான். இது வந்து கேட் கீப்பர் பயன்படுத்துகிற ஒரு பொருள், ரொம்ப நாளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. அது ஒரே ஒரு மிருகத்தோட அட்டாக்லேருந்து உங்களை காப்பாற்றும், அது ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அந்த நோட்டிஃபிகேஷனில் போட்டிருக்கு. இது என்னடா நம்மளுக்கு புதுசாக இவெல்லாம் கொடுக்குறான் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷனை பயன்படுத்தி நீ இந்த லேபிரிந்தை கிளியர் பண்ணு அப்படின்னு ஹீரோ சொல்லி அனுப்புகிறான் அவன். நீங்கள் எல்லாம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு ஹீரோவனை பார்த்து சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ உள்ளே பார்த்து தயாராகி கிளம்பிக்கிட்டு இருக்கான். ஹீரோ பார்த்து உனக்கு குட் லக் வரட்டும் அப்படின்னு சொல்கிறான் அவன். நம்ம ஹீரோவும் பொறுமையாக அப்படியே உள்ளே போக ஆரம்பிக்கிறான். ஹீரோ பார்த்தா அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான், என்ன ஒரு காமான மனுஷன் அப்படின்னு. எவ்வளவோ லேப்ரின்த்தெல்லாம் இருக்குது, ஆனால் இந்த லேப்ரின்த்தை ஒண்டியும் ஸ்பெசிஃபிக்காக யாராலையும் கிளியர் பண்ண முடியலை. ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு இந்த லேப்ரின்த்து. ஆனால் இதை இப்போ ஒருத்தன் போகிறான், இவன் பார்க்குறதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான், கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த கேட் கீப்பர் நினச்சிக்கிட்டு இருக்கான். நான் எவ்வளவோ லேப்ரின்த்தை பார்த்துட்டேன், ஆனால் இவனை மட்டும் ஒரு ஆளாக பார்த்ததே இல்லைப்பா அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவனும் ஒரு பிளேயர் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கான்ப்பா, நிறைய லேப்ரின்த்தை பார்த்துட்டேன்னு வேற சொல்கிறான் அவன். ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆனாயிருது. ஹீரோவும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த லேப்ரின்த்தை ஒரு பெரிய மேஜ் தான் உருவாக்கி இருக்கிறாரு, உங்களுக்கு எந்த ஒரு விசா இருந்தாலும் இந்த லேப்ரின்த்தை கிளியர் பண்ணால் உங்களால் எடுத்து எடுத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு வதந்தி பரவிட்டு இருந்துச்சு. அது ஆனால் உண்மையா இல்லையான்னு தெரியலை. ஆனால் சோல்மோ வேர்ல்டு இது ரொம்ப பெருசு, இங்கே நிறைய மான்ஸ்டர்லாம் உருவாகிட்டு இருக்கும். ரொம்ப நம்மளால் நம்ப முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்த மான்ஸ்டர்லாம் இந்த லேப்ரின்த்துக்கு அடியில் அதுவும் ஆழத்தில் இருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். ஒரு வழியாக எப்படியோ நம்ம இந்த லேப்ரின்த்தோட ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு வந்தாச்சு. சரி எப்படியாச்சும் இந்த ஃப்ளோரை கிளியர் பண்ண வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோ அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்குள்ளே போயிட்டுருக்கான். சரி என்னோடய மெயின் கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ரைடு பண்ணி போகலாம். அப்போ ஹீரோ போயிட்டு இருக்கும்போது நினச்சி பார்க்குறான், லேப்ரின்த்தில் நிறைய மெர்ச்சன்ட் இருப்பாங்க, அதில் ஒரு நல்லவரும் இருந்தார், அவர் நிறைய பொருட்களை விற்றாரு, நான் அவர்கிட்ட இருந்து ஒன்று வாங்கினேன். என்னது நல்லவங்களும் இருந்தாங்களா, இது இப்போ என்கிட்ட சொல்லி நீங்கள் ரொம்ப பெருமை பீத்திக்கிறீங்களோ அப்படின்னு ஹீரோ அந்த பொண்ணை பார்த்து கேட்டிருப்பான். அந்த பொண்ணும் அதெல்லாம் இல்லை, இங்கே பார்த்தியா என்னோடய கையில் ஒரு பொருள் இருக்கு பாரு, இது என்னோடய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அட்டாக்கை கம்மி பண்ணும், என் மேலே பண்ணுற அட்டாக்கை அப்படின்னு ஹீரோ காட்டுறான். என்னது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அட்டாக்கை கம்மி பண்ணுமா? ஆமாம், இது மட்டும் பொருள் எவ்வளோது இருந்துச்சு, நீங்கள் எவ்வளோது வாங்குனீங்க அப்படின்னு ஹீரோ கேட்கும் போது என்கிட்ட அவ்வளோ கோல்டு இல்லை, கோல்டு நிறையா இருந்துச்சுன்னா நான் நிறையா பொருள் வாங்கிட்டு வந்திருப்பேன், நீ இது மட்டும் பொருளாக வாங்கினா நீ கண்டிப்பாக என்னோடய ஸ்ட்ராங்காக மாறலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கும். அதெல்லாம் அப்போ நான் இப்போ அந்த கடைக்கு முன்னாடியே நின்றுக்கிட்டு இருக்கேன். இப்போல்லாம் அது அப்படியே மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு ஹீரோ கதை திறந்துட்டு உள்ளே போயிட்டுருக்கான். உள்ளே பார்த்தா ஒரு வயசானவர் உட்காந்துருக்காரு. யாரா அது வயசான ஒரு ஆள் உட்காந்துருக்காரு அப்படின்னு ஹீரோ உட்காரும்போது ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. இல்லை என்ன போட்டிருக்குன்னு the last கிங்குன்னு போட்டிருக்கு. நீங்கள் ஒரு வழியாக ஒரு லாஸ்ட் கிங்கை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னு ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. அந்த வயசான ஒரு ஹீரோ பார்த்துட்டு, உன் மனசு திடமாக தான் இருக்குது, ஆளும் நல்லா தான் இருக்க, எந்த ஒரு குழப்பமும் அடையலை, நல்லா ஒரு மனுஷனாக தான் வந்திருக்க இங்கே அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே அவர் நம்ம ஹீரோ பார்த்து உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது என்னோடய பேர் டேசன், நீங்கள் இந்த கடையோட ஓனரா, இன்னும் இந்த கடையில் எந்த ஒரு பொருளுமே இல்லை அப்படின்னு ஹீரோ அந்த வயசானவரை பார்த்து கேட்கும்போது அவர் ஏன் உன்கிட்ட காட்டியே ஆகணுமா என்னோடய ஷாப்பில் எந்த ஒரு க பொருளும் இல்லைன்னு? ஏன்னா இந்த மொத்த இடமுமே பத்தாது என்னோடய பொருள்லாம் வைக்கிறதுக்கு அப்படின்னு அந்த வயசானவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னோடய பொருள்லாம் இன்னொருத்தவங்களுக்கு காட்டுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நீ அதுக்கு ஒத்தாருன்னா உனக்கு காட்ட முடியும், ஆனால் இப்போதைக்கு முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறார். ஒரு விற்கவே விற்காத ஒரு கடையா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னோடய மொத்த கிங்டத்தையும் அந்த மாஸ்டர் அழிச்சிருச்சு. என்னோடய மொத்த கிங்டத்தையும் அழிச்சதுனால நான் இங்கே வந்து வாழ வேண்டியதாக போயிடுச்சு. நான் ஒண்டியும் இங்கேருந்து போக வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கல. ஆனாலும் எந்த ஒரு வெளியாளுக்கும் என்னோடய பொருளை நான் காட்ட மாட்டேன் அப்படின்னு அவர் அந்த பொருளை காட்டாமல் இருக்கிறதுலே குறியாக இருக்கார். நம்ம ஹீரோ அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான் அவரை. சரி, நான் உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தரேன், இந்தா இருக்குது, அந்த பக்கம் போயிட்டு நீ உயிரோட திரும்பி வந்துட்டுனா என்னோடய பொருளை பார்க்குறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன் அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்கிறாரு. என்னது, உயிரோட திரும்பி வந்துட்டா நீங்கள் எனக்கு வாய்ப்பு தரீங்களா? அப்போனா இங்கே உயிர் வாழ்கிறது தான் பெரிய முக்கியம், உயிரோட திரும்பி வந்தால் தான் இங்கே பொருளெலாம் காட்டுவீங்களா அப்படின்னு ஹீரோ அவரை பார்த்து கேட்குறான். சரிப்பா, ஏன்ப்பா இங்கே வெயிட் பண்ணியிருக்க, போப்பா அப்படின்னு சொல்கிறாரு. நான் போயிட்டு அந்த லேப்ரிந்தை கிளியர் பண்ண உடனே போதுமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாப்பா ஆமாம், சரி போய் நீ கிளியர் பண்ணிட்டு வா அப்படின்னு ஹீரோவை அவர் அனுப்பிக்கிறார். சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கிளம்புறான். அப்போ ஹீரோ பார்த்து அவர் சொல்கிறாரு, இவ்வளோ ஒரு காமனான ஒரு மனுஷன் நான் பார்த்ததே இல்லை, இவன் பயப்படவே இல்லை. இங்கே வந்தவங்களாம் அவ்வளோ பயம் பயப்படுவாங்க, ஆனால் இவன் பயப்படவே இல்லை. எதாக இருந்தால் நமக்கு என்ன, எப்படி இருந்தாலும் இவனும் திரும்ப வர போகிறது இல்லை, அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். நம்ம ஹீரோவும் அந்த லேபரிந்தில் நடந்து போயிட்டுருக்கான். இது கண்டிப்பாக அந்த லேபரிந்தாக தான் இருக்கணும், நம்ம இதை கண்டிப்பாக கிளியர் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போயிட்டு இருக்கும்போது ஒரு ரெட் கலரில் கண்ணு மட்டும் தெரியுது. என்னன்னு ஹீரோ டக்குன்னு திரும்பி பார்க்குறான். பார்த்தா ஒரு ரேட் மான்ஸ்டர் ஒரு மண்டவோட மேலே கையை வச்சுக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு. ஹீரோவை பார்த்து கொரு கொருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. என்னடா அது இவ்வளோ பெரிய கொளுத்து எலியா அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அது மின்னல் வேகத்தில் ஹீரோட காலில் வந்து பத்து டேமேஜ் பண்ணிட்டு போயிருது. ஹீரோ பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிடுறான், என்னது இவ்வளோ ஃபாஸ்ட்டா? ஓ, இந்த மாஸ்டரை சமாளிக்கிறதுக்கு ஒரு குரூப்பே வந்தாலும் முடியாது, ஆனால் இது நம்ம தனியாக சமாளிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஹீரோட அட்டாக்லாம் ஒன்று ஒன்றும் பவர்ஃபுல்லாக இருக்குது. அந்த மாஸ்டரை அட்டாக் பண்ணி முடிக்கணும்னா ஒரு குரூப்பே சேர்ந்தாலும் அது முடியாது. ஏன்னா அவ்வளோ மூவ்மெண்ட் ஸ்பீடு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும் இந்த மாஸ்டர். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இதெல்லாம் மூவ்மெண்ட் ஸ்பீடு பண்ண முடியும். ஆனால் நம்ம அதுக்கெல்லாம் ஆப்போசிட்டு. கண்டிப்பாக இந்த ஸ்கில்லை வச்சு என்னால் வின் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். போன வாழ்க்கையில் அந்த பொண்ணு பண்ணதை கேட்குறாங்க. வந்து எட்டி பார்த்து நின்றுருக்கும். நிறையா ரேட்டு ஒரு மனுஷனை போட்டு கடிச்சு கொதறிக்கிட்டு இருக்கும். அப்படியே கொடூரமாக அவனை கடிச்சு கொதறி தக்காளி சாசெல்லாம் வெளில வந்து தெரிச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த வயசானவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு, நீ இவன் போயிட்டு திரும்பி வர மாட்டான் அப்படின்னு அவர் நினச்சிருப்பாரு தானே. நம்ம ஆனால் அப்படி கிடையாது, இதுதான்டா ஆரம்பம்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த ரேட் மாஸ்டரை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த ரேட் மாஸ்டர் பக்கத்தில் போய் அட்டாக் ஆகுது. அந்த ரேட் மாஸ்டர் மறுதிருப்பியும் ஹீரோட காலில் எட்டு டேமேஜ் பண்ணுது. நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுறான், அதுலேருந்து தப்பிச்சிருது. மறுதிருப்பியும் தன்னோட சுவாலில் கீ எடுத்துகிட்டு வந்து ஒரு அடி அடிப்பான் பாருங்க, அவ்வளோதான் மிரண்டு போயிடும். டேய் என்னடா பவர் இது அப்படின்னு ஜம்ப் பண்ணி பின்னாடி போய் கூச்சிரும். ஹீரோ பார்த்து பயப்பட ஆரம்பிக்கும் அந்த ரேட் மாஸ்டர்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோ பார்த்து பயந்துக்கிட்டு அது கத்த ஆரம்பிக்கும். ஹீரோ பார்த்து பயந்துட்டு இது என்ன நம்ம சாக போகிறோமா, இது என்ன ஒரு பயம், இது நம்மளுக்கு என்ன பயம் வந்துட்டு அப்படின்னு பார்க்க நம்ம ஹீரோ கொடூரமாக பார்த்துட்டு இருப்பான் அந்த மாஸ்டரை. இப்போ அட்டாக் பண்ண வேண்டியதான் முடியும்னு சொல்லிட்டு தன்னோட கையை காட்டுவான் ஹீரோ. அந்த கையை பார்த்தோன்னே ரேட் மாஸ்டர் இதாண்டா நம்மளுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி அவனோட கையில் வந்து கடிக்கும் ஹீரோ. ஐயோ கையில் மாட்டுற மட்டும் ஒரு கவசம் கொடுத்துருப்பான், அதுதான் ஹீரோ காப்பாற்றிருக்கும். ஒரு அட்டாக் ஒன்றையும் தாங்கணும்னு சொல்லி கொடுத்தானே அதை வச்சு ஹீரோ அந்த மாஸ்டரையும் போட்டு தள்ளிடுறான். போட்டு தள்ளிட்டு ஹீரோ அந்த ஆளை பார்க்க போயிடுறான். அவர் ஆச்சரியப்பட்டு போயிடுறாரு, இவன் என்ன சாவலியா, இவன் எப்படி திரும்பி வந்தான் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பார். நம்ம ஹீரோ ஒரு மூட்டையை தூக்கி வைப்பான் அவருக்கு முன்னாடி. இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. என்னடா ஞாயிற்றுக்கிழமை தான் வீடியோ போடுறேன்னா இப்போ திடீர்னு போடுறியே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இந்த வீடியோ ஒன்று தான் நம்மளுக்கு வியூஸ் போணுச்சு, அதனால் இதையே கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வியூஸ் போன உடனே தான் என்னால் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனே கிடைக்கும். நீங்கள் இந்த வீடியோவுக்கு எவ்வளோ வியூஸ் போகிறீங்களோ அந்தளவுக்கு இந்த மாணவமும் நம்ம கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்கள் ரொம்ப டவுன் கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் இதுவும் டாப் பண்ணுறத தவிர நம்மளுக்கு வேறு வழி இல்லை. ஓகேவா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வியூஸ் நல்லா போணுச்சுன்னா நான் வீடியோ ரெகுலராக அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.